வணக்கம். ஜெகதீஸ்வரன் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, February matham Kanni Rasi palankal நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கன்னிராசியோட அதிபதி புதன். புதன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஞானக்காரகன், எல்லாத்துக்கும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை, தானும் நல்லா இருக்கணும், தான் சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா கன்னிராசி. இந்த கன்னிராசியில ஆல்ரெடி கேது பகவான் இருக்காரு. கேதுங்கிறது ஒரு ஞான, ஆல்ரெடி கன்னிராசிக்காரங்கள் புதனோட அதிபதியா இருக்கிறான், ஒரு ஞானக்காரகன். அது இல்லாம கேதுவும் இருக்கு. கேதுவும் இருந்தால் அது உண்ணாமே வந்து யோசனைகள் அதிகப்படுத்தும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமா வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு அவமானங்கள் தேடி கொடுத்துருக்கும், உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் கொடுத்துருக்கும், கடன் தொல்லைகள் கொடுத்துருக்கும், ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்கள் பண்ணியிருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், உறவினர்களை விலகி போயிருப்பாங்க, தொழில் முடக்கம் பண்ணியிருக்கும். இது மாதிரி சூழ்நிலையில எல்லாமே கன்னிராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இது நடந்திருக்கும். இல்லை இந்த மாதத்துலயாவது நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கு. அந்த ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெறாரு. அதாவது உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கான அதிபதி ஏழுல கொண்டு போய் உச்சம் பெறாரு. அப்படி உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆல்ரெடி குரு உங்க ராசியை பாக்குறாரு. உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்க ராசியை பார்க்கும் பொழுது பிரச்சனைகளை கொடுப்பாரு, ஆனா ஜெயிக்கணும் போராட்ட குணத்தையும் கொடுப்பாரு. ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தானா வந்து அமையாது, ஆனா அது அமைஞ்சால் அது உங்ககிட்ட நிரந்தரமா இருக்கும். ஒரு வெளியூர் பயணங்களா இருக்கட்டும், வெளிநாடு பயணங்களா இருக்கட்டும், அது கண்டிப்பா நல்ல பலனா இருக்கும். ஆனால் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து அங்க இருக்காரு. ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாலும் கூட, ஆனா ஆறுல வந்து பாத்தீங்கன்னா சனி, சூரியன், புதன். உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கான அதிபதி சூரிய பகவான் கும்பத்துல போய் நீச்சம் வர்றாரு. அப்படி சனியும் சூரியன் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு விரயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா கூட இந்த மாதம் இருக்கும். அப்படி விரயங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் சனியோட சேர்க்கும் பெறும் பொழுது நீங்க விரயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆடம்பரங்கள் தவிர்த்துக்கோங்க. சுப விரயங்கள் வந்து நீங்க பண்ணும் பொழுது தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் நீங்க தவிர்த்துக்கலாம்.
நிறைய பேர் சார் என்னால வந்து ஒரு நல்லது நடந்தா பின்னாடியே கெட்டது நடந்துருது அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டவங்க அதிகம். பட் அப்படி நடந்தாலுமே கூட அது உங்களுக்கு நல்லதா தான் நீங்க எடுத்துக்கணுமே தவிர நமக்கு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க வருத்தப்பட்டு உட்காரத்துல எந்த ஒரு பிரயோஜனங்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர வாழ்க்கை நீங்க தவிர்த்துக்கிட்டாவே உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா என்னன்னா நீங்க வந்து கொஞ்சம் யோசனைகள் வந்து கொஞ்சம் கவனமா கையாளணும். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம். மத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நின்னுவீங்க. அதை ரைட்டா தப்பான்னு கூட யோசிக்காம அவங்களுக்கு நீங்க ஹெல்பிங் மைண்டோட நீங்க பண்ணிருவீங்க. ஆனா பண்ணதுக்கு அப்புறம் அவங்க மேல தப்பு உணருவாங்க. ஆனா நீங்க அந்த இடத்துல போய் மாட்டிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவசர யோசனைகள் நீங்க முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம்னா தாராளமா நீங்க போகலாம். எனக்கு என்ன, குரு உங்க ராசியை பாக்குறாரு. அப்படி குரு உங்க ராசியை பார்க்கும் பொழுது வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். அங்க வெளிநாட்டுல போய் நான் வந்து ஓன் பிசினஸ் பண்ணலாம், இல்ல சார் எனக்கு வெளிநாட்டுல இருக்க எனக்கு எப்ப பார்த்தாலும் அங்க ஒரு பிரச்சனை எனக்கு சுத்திட்டே வந்துட்டு இருக்கு, பண்ணாத தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறேன், எந்த ஒரு தப்பும் பண்ணாம நான் அங்க பழி அனுப்பிச்சிட்டு இருக்கேன், இருந்து வேலை எங்ககிட்ட கைவிட்டு போயிருச்சு, எனக்கு வேலையே இல்லாம இருக்க, ஆனா நல்லா ஒர்க் பண்றேன், எனக்கு எந்த ஒரு ஹையர் பொசிஷன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்ப கண்டிப்பா அந்த பொசிஷனுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இந்த வாய்ப்பை நீங்க வந்து தவற விடாம உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு அதை செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கிறது கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஜாமீன்கள் எல்லாம் போட்டெல்லாம் மாட்டியிருப்பாங்க. சரி, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்னு சொல்லி போட்டேன், பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லி போட்டேன், கடன் கேட்டாங்க, என் கையில் இல்லை, பட் இருந்தாலும் நான் பக்கத்துல வாங்கி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன், கடைசியில என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு நீங்க நிறைய பேர் வந்து கன்னிராசிக்காரங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அவங்களுக்கெல்லாம் வந்து இழந்த மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு திரும்ப நடக்கக்கூடிய ஒரு நல்ல செயல்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. பட் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போறது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமா வரும். எது நம்ம வேண்டாம்னு நினைக்கிறோமோ அது உங்களுக்கு தேடி வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். பட் ஆறாம் இடத்துல மாரகாதிபதியில சனியும் சூரியனும் புதனும் இருக்கார். உங்க ராசிநாதன் ஆறுல மறைஞ்சிருக்கு. அந்த ஆறுல மறையும் பொழுது உங்களுக்கு ஒரு முடிவெடுக்கிறதுக்கான விஷயத்துல குழப்பங்கள் உண்டு பண்ணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர வாழ்க்கையை நீங்க தவிர்த்துக்கிட்டாவே உங்களுக்கு நல்லது நடக்கும்.
மெயினா உடல் ஆரோக்கியத்துல கவனமா பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்கள் ஏதாவது நீங்க வாங்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா நீங்க வாங்கலாம். என்கிட்ட ஏழுல வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருக்காரு. உச்சம் பெற்றிருக்கிறதுனால நீங்க மனைவியை சார்ந்து இந்த ஒரு விஷயங்கள் நீங்க செயல்பட்டீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம ஏதாவது நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டுல சொல்லாம வேண்டாமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த பிப்ரவரி மாசம். மறு திருமணம் ஏதாவது திருமணம் ஏதாவது பண்ணலாம்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா மறு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இருக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் மேரேஜ்ல ஏதோ ஒரு பாதிப்பு வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு தனிமையில இருக்க, வயசு எனக்கு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறு திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் இது தாராளமா இந்த மறு திருமணங்கிறத நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க. நமக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு உங்களுடைய பார்ட்னரை கேட்காம எந்த ஒரு விஷயம் நீங்க எடுத்து பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கணவன்மார்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது மனைவியை சார்ந்த ஒரு விஷயம் நீங்க பண்ணும் பொழுது அது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நிதானமோட செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். எந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்துட்டு போனாலும் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால இதை நீங்க முழுமையா பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நகரவுக்கான என்ன பண்ணணுமோ அதை நீங்க பண்ணுங்க. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம கோச்சாரப்படி கிரகண அமைப்பு வச்சு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு முப்பது பர்சன்டேஜுக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இல்லை எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு முழுமையா தெரிஞ்சுக்கணும், என்னோட வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு சொல்லி முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை ஜனன ஜாதகத்தை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க ஜனன ஜாதகம் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.